Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வண்டிக்கடை ஸ்டைலில் ஒரு சூப்பரான சுண்டல் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுண்டல் மசாலா செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 200 கிராம் பட்டாணி எடுத்திருக்கேன். இதை 6லேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச பட்டாணியை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுலேயே மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு 6லேருந்து 7 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். பட்டாணி வெந்துடுச்சு. எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். பட்டாணியை நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கணும். அப்போ தான் சுண்டல் மசாலாவுக்கு நல்லாயிருக்கும். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 7-8 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சுண்டல் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சம் உப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் வதக்காமல் நம்ம பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்குனாதான் மசாலா சுண்டல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் நல்லா வதங்கினோன்னே நம்ம பட்டாணி வேக வச்சுருக்க தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியவே இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சமும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வேக வச்ச பட்டாணியை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் திக்காக வரட்டும். பாருங்கள், சைட்லலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா திக்காக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு கலந்து விட்டு பார்க்கலாம். ஒரு குழிக்கரண்டியை எடுத்து இதை அள்ளி பார்த்தா கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் சரியாக இருக்கும். ஏன்னா இது ஆறுனுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் திக்காகும். கடைசியாக இதில் மல்லி இலையை தூவி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், ரோட்டுக்கடை சுண்டல் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிடும்போது இது கூடவே கொஞ்சம் வெங்காயம், துருவுன கேரட், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, உங்களுக்கு வேணும்னா கார்ன் சிப்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா அப்புறம் கடையில் வாங்கவே மாட்டீங்க. எப்படி இருக்குன்னு இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.